மயிலாடுதுறையில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருஇந்தளூர் பரிமள ரங்கநாதர் ஆலயத்தில் விஷ்ணு கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு சொக்கப்பனை உற்சவம் நடைபெற்றது. பரிமள ரங்கநாதர் சன்னதி தெருவில் எழுந்தருளி சொக்கப்பன் ஏற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திருஇந்தளூரில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 22வது ஆலயமான ஸ்ரீ பரிமள ரெங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆழ்வார்களால் பாடல் பெற்ற இந்த ஆலயம் பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் காவிரி கரையில் அருள்பாலிக்கும் பஞ்சரங்க சேஸ்திரங்களில் ஐந்தாவது அரங்கமாக விளங்குகிறது. இந்த ஆலயத்தில் விஷ்ணு கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு சொக்கப்பனை உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பரிமள ரங்கநாதர் சன்னதி தெருவில் வீதி உலாவாக எழுந்தருளினார். பொதுமக்கள் வீடுகள் தோறும் தீபாராதனை எடுத்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து சன்னதி தெருவில் பனைமட்டைகளால் இரண்டு சொக்கப்பனை தீபம் ஒரே நேரத்தில் கொளுத்தப்பட்டது. இதனை திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பரிமள ரங்கநாதர் வீதி உலாவாக தேரோட்டம் வீதிகளில் சென்று ஆலயம் வந்தடைந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.